தற்போது கல்வியாளர் திரு மாறன் அவர்கள்ட்ட நாம் கேட்போம். ஐயா மாறன், இப்போ நீங்கள் ஒரு ப்ரொஃபஸர், ஒரு பெரிய கல்லூரியினுடைய சிறந்த ஆளுமை. இப்போ நம்முடைய பாஷா சார்கிட்ட நான் நிறைய கேள்வியை கேட்டேன், நீங்களும் பக்கத்தில் பார்த்தீங்க, சிலதை அப்ரிஷியேட் பண்ணீங்க, உங்களுடைய அந்த உளவியல் ரீதியாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் கேட்டதுக்கு அவர் பதில் சொல்கிறார். அதில் உங்களுக்கு வித்தியாசங்கள் இருக்கலாம், மறுப்பு இருக்கலாம், அதை நீங்கள் பதிலாக சொல்லுங்கள்.
இல்லை, இது வந்து வித்தியாசங்கள்ல, அதாவது வந்து மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த உறுதி.
அது உறுதி,
அவர்களுடைய மனநிலைமை வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. மாணவர்கள் மட்டும் பாதிக்கல, அவருடைய மனநலன்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. இப்போ மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குன்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம காம்பன்சேட் பண்ணவே முடியாது.
அது முடியாது.
ஏன்னா because time value அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டைம் வேல்யூ வந்து இன்னைக்கு இருக்கிறது வந்து அடுத்த இப்போ இருக்கிறது வந்து அடுத்த ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இருக்குமானா அது இருக்காது. வேல்யூஸ் டிஃப்ரெண்ட் ஆகும், பர்செப்ஷன் டிஃப்ரெண்ட் ஆகும். பட் இதை வந்து ஒரு மெக்கானிசம் வந்து அவங்க செஞ்சவங்க வந்து ஒரு சரியாக இதை வந்து T N P S C autonomous body, autonomy body அது. அப்போ அதில் வந்து யாருமே உள்ளே போக முடியாது. பட் அவங்க தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். இவர் சார் சொல்கிற மாதிரி நான் மினிஸ்டர் மினிஸ்டர் பார்த்தா மினிஸ்டர் வந்து நான் அட்டானமி பாடி தான் சொல்லுவாங்க அவங்க. இப்போ கோர்ட்டே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கோர்ட்டு நான் எனக்கு இல்லை அட்டானமி பாடி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சார் இந்த டிஸ்கிரிப்டிவ் ஆன்சர் சொல்கிறாரு பாருங்க. டிஸ்கிரிப்டிவ் ஆன்சர் வந்து இது வந்து நீங்கள் staff selection commission civil service examination சொல்கிற tnpsc இருந்தாலும் சரிதான். இப்போ இந்த சிலபஸ் சொன்னார் பார்த்தீங்களா இல்லையா சார் வந்து பியாண்ட் the syllabus அப்படிங்கிறாங்க இல்லையா.
அதை தாண்டி
இப்போ பியாண்ட் the சிலபஸ்ங்கிறாங்க. பியாண்ட் the சிலபஸ்ங்கிறது வந்து என்னன்னாக்கா ஈவன் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அப்படி தான் சார். நீங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் அப்படின்னா நீங்கள் வந்து ஆறாவதுலேருந்து எட்டாவதுலேருந்து பத்தாவது வரையும் நீங்கள் வந்து சோஷியல் சயின்ஸை படி, சயின்ஸை படி, மேத்ஸ் படி அப்படிம்பாங்க. ஆனால் கேட்குற கொஷின்ஸ் என்ன அப்படின்னா அட்வான்ஸ் ரிசர்ச் வரையும் கேட்பாங்க. ஏன்னா இந்த மாணவர்களுடைய மினிமம் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா ஒரு டிகிரி. அப்போ டிகிரிங்கும் போது அவன் டிகிரி லெவலில் படிச்சதை அட்லீஸ்ட் அவங்க கேட்கணும். எனக்கு நீங்கள் வந்து எல்லாமே நான் கொஸ்டின்ஸ் எனக்கு இந்த சிலபஸில் இருக்குது, அஞ்சு யூனிட் இருக்குது, எட்டு யூனிட் இருக்குது, இதுலேயே நான் கொஸ்டின்ஸ் நான் கேட்குறேன் அப்படின்னா அஞ்சு லட்சம் பேர் பாஸ் ஆவான், அஞ்சு லட்சம் பேர் உள்ளே வருவான். நீங்கள் எப்படி நீங்கள் ஃபில்டர் பண்ண முடியும்? அது நம்ம பார்க்கணும். நம்ம வந்து நம்ம சிலபஸ் வச்சிருக்கோம் அப்படிங்கிறது கிடையாது, ரெலவன்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். ஃபிசிக்ஸ்னா ஃபிசிக்ஸ் ரெலவன்ஸ் அட்வான்ஸ் டெக்னாலஜியாக இருக்கான்னு பார்க்கணும்.
அதாவது ரெலவன்ஸ்னா அவுட் ஆஃப் சிலபஸாக இருந்தாலும் out of சிலபஸாக இருக்கும்.
Out of syllabus, out of syllabus sir, out of syllabus.
ஆனால் இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு மின்காந்தவியல் ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, தமிழ்லேயே கேட்போம்.
ம் ம் ம்
இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் என்ன சொல்கிறது, தமிழில் என்ன சொல்கிறது, டிரான்ஸ்ஃபார்மர் அது எடை கடத்தி.
ம் இருக்கு, ரைட், ஓகே.
அப்போ அதுனா அது சம்மந்தமாக சிலபஸில் இல்லாததையும் கேட்கணும்.
நான் நான் அதுதாங்க மின்காந்தவியல் வந்து நான் என்ன சொல்றேன்னா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மின்காந்தவியல் வந்து சிலபஸ் இருந்திருக்கும்.
அப்படிதான் இருந்திருக்கும்.
இன்னைய டேட்ல அப்டேட்ல வந்து அந்த மின்காந்தவியல் என்னன்னு கேட்கணும்.
ஓ,
அதுதானே கரண்ட் அஃபேர்ஸ்க்கு உங்களுக்கு.
அது என்னன்னா இன்னைக்கு அதுக்கு வந்து இப்போ கரண்ட்டு நியூ வெர்ஷன் அப்டேட்ஸ் ஏதாவது இருக்கும், அதுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், இருக்கணும்ல, கண்டிப்பாக இருக்கணும்ல. ஆ, அதெல்லாம் பண்ணியிருக்காங்களே, நாலேஜ் இருக்கணும்ல உங்களுக்கு. அந்த இதுக்கு அதாவது வந்து நீங்கள் வந்து போட்டித் தேர்வுங்கிறது ஒரு அஞ்சு லட்சம் பேர் எழுதலாம் அப்படின்னா அஞ்சு லட்சம் பேர் நீங்கள் வந்து சும்மா சிலபஸை வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு கொஸ்டின் ஆன்சர் கொடுக்குறேன், இது அப்ஜெக்டிவ்ஸ் ரெலவன்ஸாக வச்சிருக்கணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. தவறுகள் நடந்ததை நம்ம அப்புறம் பேசிக்கலாம். இது வந்து என்ன அப்படின்னா ரெலவன்ஸ் டு the சப்ஜெக்ட்னா அட்வான்ஸ் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். எனி எக்ஸாமினேஷன் இருக்கும். சாதாரண ஒரு பேங்க் எக்ஸாம் நம்ம எழுதும்போது நீங்கள் பார்த்தோம்னாக்கா ப்ரொஃபஷனல் ஆஃபீஸர் எக்ஸாம் எழுதும்போது அட்வான்ஸ் இருக்கும் உங்களுக்கு. அட்வான்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கும் இல்லை, மேத்தமெட்டிக்கலாக இருக்கலாம், நியூமரிக்கலாக இருக்கலாம், ஆப்டிடியூடாக இருக்கலாம், எல்லாமே இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து பெரிய இது நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா இல்லையா, அதாவது ஆன்சர் வந்து ஒன்றுக்கு வந்து மு க ஸ்டாலினா ஸ்டாலின் முத்துவேல் கருணாநிதியா ரெண்டு ஆன்சர்னா அவர் எப்படி ரெண்டு ஒன்றாகும்?
ரெண்டு ஒன்று தானே? எப்படி
அவருக்கு அஃபிஷியலாக என்ன மு க ஸ்டாலினா, ஸ்டாலின் முத்துவேல் கருணாநிதியா? மு க ஸ்டாலின் தான் இருக்கணும்.
இப்போ
அஃபிஷியல் ரெக்கார்டு என்ன?
அப்படி ஓ அது சரி.
mk stalin தான் போடுறாரு. அப்போ mk stalin தான் கரெக்ட். ஒன்று ஒன்று அவரு சார், அவரு சொல்லுவார் சார், அவர் சொல்லக்கூடிய அவருடைய கடமை, அவருடைய பிரஸ்டீஜியஸ், அவருடைய ட்ரெடிஷனை சொல்றாரு.
ஐ முத்துவே அஃபீஷனா ஐ முத்துவேல் கருணாநிதிங்கிற
அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது.
அது அஃபீஷியல் கிடையாது.
அஃபிஷியல் கிடையாது.
அப்
இப்போ அஃபிஷியல்ங்கிறது mk stalin அப்படிங்கிறது அஃபிஷியல். அதுதான் வந்து ஒன்று ட்விஸ்ட் பண்ணுறாங்க. அதை வந்து நீங்கள் தவறுன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் அதை சொல்ல முடியாது, நீங்கள் தவறுன்னு சொல்ல முடியாது. அப்போ அதில் என்ன ஆன்சர் இருக்கோ அதான் சொல்ல முடியும். அதுக்காக நம்ம கோர்ட்டுக்கு போகிறோம், கோர்ட்டுக்கு போகும்போது நம்ம முடியல அப்படின்னா அதில் வந்து நம்ம எது கோர்ட்டை என்ன சொல்லுது டைரக்ஷன்ஸ், அது ஒரு அட்டானமி பாடி அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம மினிஸ்டர்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா மினிஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஒரு டிபார்ட்மெண்ட் ஃபங்க்ஷனிங் ஆகுது, அதுக்கான பட்ஜெட் அலோகேஷன் பண்ணுவாங்க, அதை மானிட்டர் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுக்கு வந்து மினிஸ்டர்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி தான். இந்த இஷ்யூஸ் வரும்போது மினிஸ்டர் ஆல்சோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். ஆனால் ப்ராப்ளம்னு வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா tnpsc அட்டானமி பாடி, நாங்கள் உள்ளே வர முடியாது, நாங்கள் எதுவும் உள்ளே கேட்க முடியாது அப்படிம்பாங்க. ஆனால் அவங்க என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னா, இவங்க ஒரு கிரீவன்ஸ் கொடுக்கும்பொழுது ஒரு டைரெக்டாகவே சிக்னல் கொடுக்கலாம், இது மாதிரிலாம் இஷ்யூஸ் வந்துட்டு இருக்குது, கிரீவன்சஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து ரெக்டிஃபை பண்ணுங்க, ஸ்ட்ரெங்தன் பண்ணுங்க, ஸ்ட்ரீம்லைன் பண்ணுங்க, ஏன்னா மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு அவன் செய்யணும். அதை வந்து அவங்க செய்ய தவறுனாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஐயா சொல்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று சொல்ல போனோம் அப்படின்னா இந்த இந்த ப்ராப்ளமே வந்து ரெண்டு சென்டர் தான் இஷ்யூஸ். அந்த ரெண்டு ப்ராப்ளம் சென்டர் இஷ்யூஸ் வந்து யார் அப்படின்னாக்கா வந்து அதில் வந்து யாரோ ஒருத்தவங்களை நம்பி அதை வந்து அந்த சூப்பர்வைசர்ஸோ இல்லை அதுக்கு அடுத்தவங்களோ வந்து அலாட் பண்ணும்பொழுது அந்த இஷ்யூஸ் நிறைய நடந்திருக்குது. இது வந்து ஒரு அவசர கதியில் நடந்திருக்கலாம். ஏன்னா கவர்மெண்ட் மெக்கானிசம் வந்து இன்றைக்கி வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அவங்க க்ளோஸ் பண்ண போகிறாங்க, எலெக்ஷன்ஸ் வரலாம், அதுக்குள்ளே வந்து அவங்க டார்கெட் கொடுத்துருக்கலாம், அதுமாரி நடந்திருக்கலாம். வந்து என்னை பொறுத்தவரை வந்து இது வந்து ஒரு இஷ்யூஸ், பெரிய இஷ்யூஸ் தான், இதில் வந்து சொல்ல முடியாது. இதில் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னாக்க, இன்றைக்கி நம்ம ஒரு எக்ஸாமினேஷன் நடத்தும் பொழுது இன்றைக்கி இருக்கிற பையன் வந்து ஒரு நூறு பையன் வந்து ஒரு நல்ல குவாலிஃபைடாக இருப்பான், குவாலிட்டியாக இருப்பான். நீங்கள் அடுத்த ஒரு எக்ஸாம் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு ஒரு மூணு நாள் கழிச்சு போது அவன் ஃபெடப் ஆகிடுவான். அவனுடைய ப்ரெசன்ஸு, அவனுடைய பர்ஃபார்மன்ஸு, அவனுடைய இன்டெலிஜென்ஸ் எல்லாமே வந்து டெலிவரி குறையும். அப்போ டெலிவரி குறையும் போது அவனுடைய ஃபியூச்சர் வந்து குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஃபியூச்சர் குறையிறது வந்து not only for the individual student, நான் சொல்கிறது எனக்கு ஒரு இண்டிவிஜுவல் ஸ்டூடெண்ட்டுக்காக மட்டும் இல்லை, அடுத்த ஒரு முப்பது வருடம் அந்த பையன் வந்து ஒரு குரூப் டூவில் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஆகுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பையன் வந்து என்னன்னா அடுத்த ஒரு முப்பது வருஷம் வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய அரசனுடைய பல துறைகளில் வந்து அவர் இருக்க போறார். அப்போ பல துறைகளுடைய தரம் மிக முக்கியமான விஷயங்கள், அதை வந்து எடுத்துட்டு போகிறது மிக முக்கியமான விஷயங்கள். அப்போ ஒரு சின்ன ஒரு விஷயத்தால நம்ம எங்கெங்க பாதிக்கப்படுறோம் பாருங்க. இது வந்து அந்த தனிப்பட்ட நபர் மட்டும் இல்லை, அரசுல நம்மளுடைய நம்மளுடைய ஒரு சோசியல் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை எனி டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ரைட்டான பர்சன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
கரெக்ட்.
இது ஒன்று. இதுக்கடுத்து ஐயா சொன்னாங்க என்னன்னாக்க காசு வாங்கிட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்சு சொல்லுவாங்க, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொல்லுவாங்க, tnpsc கவர்மெண்ட்னாக்க நீங்கள் காசு வாங்கிக்கலாம் போயிடலாம் அப்படிம்பாங்க. எனக்கு தெரிஞ்சு போன போன இதில் வந்து இன்றைக்கி ட்ரைனிங் முடிச்சிருக்காங்க. அதாவது வண்டலூர் அகாடமியில், போலீஸ் அகாடமியில் ட்ரைனிங் முடிச்சுட்டு நீங்கள் போஸ்டிங் போக போகிறாங்க எல்லாமே. அது group 2 தான் இப்போ போயிருக்காங்க எல்லாமே. எனக்கு தெரிஞ்சு நாலு பேர் வந்து மெரிட்டில் தான் போயிருக்காங்க.
எல்லாம் சொல்லுவாங்க. எப்படின்னா இது வந்து ஒரு மாயை. எப்படின்னா யாராவது ஒரு ஆள் போய் சார் நான் எழுதியிருக்கேன், இது மாதிரி வந்துட்டேன், எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்க அப்படிம்பாங்க. வேலை வாங்கி கொடுத்தா அவர் என்ன பண்ணுவார், ஒரு அஞ்சு லட்சம் பணத்தை கொடுப்பார், பத்து லட்சம் பணத்தை கொடுத்து பையில வச்சுக்குவார். அவர் லிஸ்ட்டை பார்ப்பார், லிஸ்ட்டை பார்த்து அவருக்கு லிஸ்ட் அவருக்கே தெரியாது. நான் லிஸ்ட்டை பார்ப்பார், லிஸ்ட்டை பார்த்து வச்சுட்டா நான் தான் வாங்கி கொடுத்தேன் அப்படிம்பார். இவனு ஒரு பெர்செப்ஷன் வரலன்னு வச்சுங்க, இல்லைங்க உங்களுக்கு வரலைங்க, முடியலைங்க, ட்ரை பண்ணேன், அஞ்சு லட்சத்தில் ஒரு மூணு லட்சம் நீங்கள் வச்சிங்க, ரெண்டு லட்சத்தை நான் எடுத்துக்கிறேன் பாரு. இப்படி தான் ஏமாறுறது நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னை பொறுத்தவரை வந்து நான் கண்கூட பார்த்தது டிஎன்பிஎஸ்ஸாக இருக்கலாம், நிறைய மெரிட்டோரியல் ஸ்டூடெண்ட்ஸ் போயிருக்காங்க. ஒன் ஆர் டூ எனக்கு தெரியல, அது எனக்கு தெரியுது வாய்ப்பு இல்லை.
ரைட்,
ஏன்னா எல்லாருமே மெரிட் பேஸ் தான் போகிறாங்க. ஏன்னா T N P S C autonomous body, even government college professor கூட அப்படி தான் பண்ணுறாங்க.
பேசும்.
எல்லாம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு இன்டர்வியூலேருந்து மார்க்ஸ்லேருந்து எல்லாம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அதனால வந்து அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து ஏதோ ஒன்று சொல்கிறத நம்ம சொல்ல முடியாது. அதுதான் சொல்கிறேன்.
இப்போ ஒரு வார்த்தையை திருப்பி திருப்பி சொன்னார் நம்ம பாஸ்கர கிருஷ்ணமூர்த்தி, இது ஒரு constitution body, it's cannot be made malfunction அல்லது malpractice or manipulation.
Yes,
Is it suitable sir?
அதாவது கான்ஸ்டிடியூஷனல் பாடிங்கிறது வந்து இல்லை இல்லை கான்ஸ்டிடியூஷனல் பாடி அவர் என்ன சொன்னதுன்னா, constitutional body the government or the secretary they have no power to interfere in the day to day affairs அப்படின்னு சொன்னார்.
ஆ, இல்லை, அவர் அவர் சொன்னார். It's
அது அதுதான் சொன்னாருங்களா.
yes yes
அதில் மேனிப்புலேஷன் பண்ணுறது, மால் ப்ராக்டிஸ் பண்ணுறது depends upon the committee member. அது அது நான் சொல்ல முடியாது. அதில் இல்லைங்களா, பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறது எனக்கு தெரியாது.
இதில் பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லையா?
ஆனால் எனக்கு நான் நான் என்னுடைய அப்சர்வேஷன் நான் பார்த்ததுங்க, எனக்கு டிஎன்பிஎஸ்சியில் ஸ்டூடெண்ட்ஸ் போகிறாங்க, எனக்கு தெரிஞ்சு நல்ல மெரிட்டோரியல் ஸ்டூடெண்ட்ஸ் போயிருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க சொல்லுவாங்களே, தெரியும்ல நமக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும்ல.
இல்லை, உங்களுக்கு தெரியாது.
எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து ஒரு என்ன சொல்கிறது, சேல் டேக்ஸ் சேல் டேக்ஸில் போயிருக்காங்க இதுக்கு. அதே மாதிரி இன்னொரு வந்து குரூப் போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி உள்ள எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறது அப்போ நான் சொல்கிறது டிஎன்பிஎஸ்சியில் ஃபஸ்ட் குரூப் முடிச்சுட்டு இன்றைக்கி எல்லாம் சூப்பர் ஆஃப் போலீஸாக இருக்கிறாங்க. அதிலிருந்து எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு பேர் எனக்கு தெரியும். அன்றைக்கி வந்து மெரிட்டோரியல் தான் போயிருக்காங்க. என்ன அதாவது ஒன் ஆர் டூ கேசஸில் வந்து இன்ஃப்ளூயன்ஸில் போனாங்களான்னு அது சொல்லிவாங்க. அதான் நான் சொன்ன பார்த்தீங்களா இல்லையா, நான் ஒரு ஐம்பது லட்சம் கொடுத்துட்டேன்னு வச்சுக்கினா நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு இல்லை நானே வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவேனாக்க பாப்பா நான் தான் போய் பார்ப்பேன். அப்புறம் டிஎன்பிஎஸ்சியில் போய் பார்க்குறதோ மற்ற இதில் கவர்மெண்ட் கேஸில் பார்த்து உன் நேம் வந்துருச்சுன்னா தம்பி நான் தான் உனக்கு வாங்கி கொடுத்தேன் அப்படின்ட்டு போடுவாங்க. அந்த மாரி நமக்கு வந்து விஷயம் தெரியாமல் பணத்தை கொடுத்துட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறத நிறைய காலங்கள் இருந்துச்சு. இது வந்து வந்து எல்லா ஆட்சியிலும் இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் பண்ணுறாங்க. அங்கே இப்போன்னு இல்லை, எப்பொழுதுமே அந்த ப்ரீவியஸ் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், இந்த கவர்மெண்ட்டாக இருக்கலாம், ஒன் ஆர் டூ கேசஸ் வேணால் இன்ஃப்ளூயன்ஸ் கேஸ் இதாக பண்ணியிருக்கலாம் ஒழிஞ்சு எல்லாரும் அதுக்கான சாத்தியக்கூறு இல்லை. மெரிட் பேஸ் தான் பண்ணிருக்காங்க அவங்க. அதில் எந்த தப்புமே இல்லை நான் சொல்லுவேன் என்னுடைய அப்சர்வேஷனு.
இல்லை, இப்போ இவ்வளோ இப்போ நம்ம இப்போ பேசுகிறது பூசணிக்காயை சோத்தில் மறைக்க முடியுமாங்கிற கதை.
ம் சார், பூசணிக்காயை சூத்தில் மறைக்கிறது வந்து நான் சொல்கிறேங்க.
ஒரு செகண்ட், இல்லை இல்லை திரு மாறன் மாறன் நண்பர் மாறன்ட்டு இப்போ என்ன கேட்குறேன், இப்போ இவ்வளோ பெரிய தவறுக்கு யார் பொறுப்பேற்கிறது?
ம் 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 ம்
வெங்கடபிரியாவை போட்டாங்க, சண்முக சுந்தரத்தை போட்டாங்க.
tnpsc தான் சார் இருக்கு. இப்போ இருக்கு.
இப்போ நீங்களே பேசும்போது உளவியல் ரீதியாக பாதிப்பு, தற்கொலைகள்.
இல்லை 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 இப்போ நீங்கள் பேசுனதுக்கே நான் பதிலுக்கு நான் வந்துடுறேன் உங்கள்கிட்ட. நீங்கள் tnpsc வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, ஒரு அட்டானமி பாடி உங்களுக்கு. அட் the same times நான் சொன்ன பார்த்தீங்களா, அரசும் வந்து முக்கியமான ஒரு விஷயங்கள், அவங்களுக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அப்போ இந்த இஷ்யூஸ் வந்ததால தான் அந்த செக்ரட்டரி என்ன பண்ணுறாங்கன்னா, கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்ன பண்ணுறாங்கன்னா மாற்றுறாங்க. இப்போ மாற்றிட்டு இன்னொரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போடுறாங்க. அப்போ அந்த கவர்மெண்ட்டுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல, அப்போ வந்து அவங்க ஒதுக்கலையே, நடந்துருச்சு, பிரச்சனை நடந்துருச்சு.
கண்டிப்பாக.
அந்த பிரச்சனைக்கு வந்து காரணம் என்னன்னு அவங்க சால்வ் பண்ணுறாங்க, சார்ட் அவுட் பண்ணுறாங்க. அப்போ இதனுடைய விஷயம் வந்து யாருன்னா அவர் தான் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். இதில் வந்து அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்லிட்டு நான் பதவி விலகுன்னு சொல்லலை. கவர்மெண்ட் இமீடியட்டாக ஆக்ஷன் எடுத்து அவர் அனுப்பிச்சிட்டு இன்னொரு ஆளை உட்கார வச்சிருக்காங்க. அதுக்கு அவர் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் நம்ம சொல்லணுமே ஒழிஞ்சு அதை வந்து நம்ம வந்து இதை யாரும் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைன்னு சொல்ல முடியாது.
வரோம் பாஸ்டர், வரோம். உங்களை இறுதி கருத்து நீங்கள் சொல்ல போகிறோம்.
அப்போ ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைன்னா யாருமே இதை பற்றி சொல்லவே இல்லை. அவர் அங்கே தான் உட்காந்துருக்காரு. யார் சொல்கிற விமர்சனத்தையும் யாரும் கேட்கல, அரசும் கேட்கல, tnpsc கேட்கல அப்படின்னு நம்ம சொல்லணும் ஒழிஞ்சு, ஆக்ஷன்ஸ் இமீடியட்டாக இருக்குது அப்படின்னாலே அதில் தவறு நடந்திருக்குன்னு தான் அர்த்தம். தவறு நடந்ததால தான் அவங்க அந்த ஆக்ஷன் எடுக்கிறாங்க, ரெக்டிஃபை பண்ணுறாங்க. அதை நம்ம அப்படி தான் சொல்லலாமே. ஏன்னா நான் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு ம்
அப்போ இப்போ எப்படின்னா ஏ எப்படின்னா bureaucrats under control by the elected of elected members. Elected members are legislative assembly or parliament.
yes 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 Yes
But elected members are representatives of M P or M L A. அந்த four portfolio should have a collective responsibility.
Yes
இப்போ இந்த விஷயத்தில் they must அவங்க வந்து கன்ஃபஸ்ட் பண்ணிட்டாங்க தன் அரசினுடைய தோல்வி அப்படின்னு சொல்லாமா?
நம்ம அரசனுடைய தோல்வின்னு சொல்றதை விட என்னன்னாக்கா நடந்ததுக்கு ரெக்டிஃபை பண்றாங்கன்னு சொல்லாம அதுதான் நீங்க சொல்ற பார்த்தீங்களா இல்லையா, mk stalin Stalin Muthuvel Karunanidhi rectify பண்ணியிருக்காங்க.
ஏன் இல்லை இல்லை கன்ஃபஸ்ட் அவங்க. ஆ ஆ
அதுதான் நான் நான் வந்து நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து சார் மாதிரி இருந்தாக்க நான் சொல்ல முடியும், எப்படி வேணாலும் சொல்லலாம். நான் கல்வியாளராக இருக்கிறேன், ப்ரொஃபஸராக இருக்கிறேன், இருக்கிறத ஜஸ்டிஃபிகேஷன்ஸு ஃபேராக தான் நம்ம சொல்ல முடியும்.
ஐயா வாங்க. மாறன் சார் ஏதாவது சொன்னீங்க, சொல்ல சொல்ல வேண்டியதில்லை.
அவர் அவருடைய டைமென்ஷனில் அவர் சொன்னாருங்க.
சரி, இல்லை நீங்கள் எதை சொல்ல வந்து?
இப்போ ஐயா வந்து சொன்னது வந்து என்னன்னாக்கா, இந்த ஏஜ் லிபரலைசேஷன் கேட்குறாங்க இல்லையா, ஏஜ் லிபரலைசேஷன் ஏன்னாங்க நான் வந்து ஜென்ரலாக தான் நான் பேசுவது.
ஆமாம் பாஷா சார். சரி சரி
ஏஜ் லிபரலைசேஷன் நம்ம கேட்குறோம் பார்த்தீங்கன்னா, civil service examination staff selection commission நம்ம என்ன சொல்கிறோம் இல்லையா, அவங்களோட ஏஜ் லிமிட் என்னன்னு நம்ம பார்க்கணும்.
சரி சரி
ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும் உங்களுக்கு இல்லைங்களா.
சரி
இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் நம்ம செய்ய முடியும். ரெண்டாவது வந்து நம்ம மாணவர்கள் வந்து அடுத்தவங்க வந்து ஜென்ரேஷன்ஸ் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் ரெண்டு, நான் வந்து எந்த அரசாக இருந்தாலும் சரி தான், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ வந்து நம்ம அதிகமாக வரும்பொழுது அதனுடைய மாணவர்கள் அடுத்தடுத்த தலைமுறைகள் வரும்பொழுது நம்ம அடுத்தடுத்த ஒரு நாள் உனக்கு வந்து நம்ம நாற்பத்தி ஒரு வயசு வரையும் முப்பத்தொம்பது வயசு வரைக்கும் கொடுக்குறேன், நாலு அட்டம்ப்ட் வரையும் நல்லா மூணு அட்டம்ப்ட் எழுதலாம் நீங்கள். அதுக்கு அடுத்தது நான் வந்து கன்சிஸ்டண்ட்டாக நானே உட்காந்து பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து இப்போ ஒரு நீட் எக்ஸாமினேஷன் வந்து ஃபர்ஸ்ட் அப்பியரில் இது எவ்வளோ பேர் கிளாஸ் ஆகுறாங்க, செகண்ட் அட்டம்ப்ட் தேர்ட் அட்டம் எவ்வளோ பேர் கனெக்ட் பண்ணுறாங்க, இது எல்லா டேட்டாவும் நமக்கு தெரியும். ஐயா சொன்னார் பார்த்தீங்களா இல்லையா, ஐஎம்எஃப் இது வந்து எந்த கவர்மெண்ட்டாக தான் இருக்கலாம், இது எனி கவர்மெண்ட்னா எக்ஸ்ஆர் ஒய் கவர்மெண்ட்டு ஒரு ஐஎம்எஃப் வந்து உங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க, வேர்ல்டு பேங்க் கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுடைய பர் கேபிட்டா இன்கம் என்ன இருக்குது அப்படின்னு தான் பார்ப்பாங்க.
சரி ரைட் சரி
உங்களுக்கு உங்களுடைய கிராஸ் இன்கம் என்னன்னு பார்ப்பாங்க. இதெல்லாம் பல டைமென்ஷன்ஸ் இருக்குது. நம்ம என்ன நம்ம வந்து இங்கே நம்ம என்ன பேசுகிறோமோ அதை பேசிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரைட்
ஐயா சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதாவது வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு முறை All India civil service examinations throughout India, state as well as central. இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட், எந்த கவர்மெண்ட் தான் ஸ்டேட் கவர்மெண்ட். இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய நீடு என்னவோ ரெக்குயர்மெண்ட்ஸ் என்னவோ அதுதான் பண்ண முடியும்.
சரி
எவரி இயர் இதுதான் வச்சு நம்ம செய்ய முடியாது. இது எல்லாருக்குமே நேச்சுரல் தெரிஞ்சது தான். இதில் ஒன்றும் நம்ம வந்து மாற்றுக்கிறதுக்கு வே வேலையே இல்லை. இதில் மாணவர்கள் தான் தயார்படுத்திக்கணும்.
நேர்களே நம்
என்ன பொறுத்தவரை நான் என்ன சொல்றேன்னா, மாணவர்களை நான் இதுக்காக மட்டும் தான் பண்ணலை, அந்த பொட்டன்ஷியலை வேற எங்கேயோ அடுத்ததில் டைவர்ட் பண்ணுங்க, ஆல்டர்னேட்டிவ் பண்ணுங்க, உங்களுடைய குரோத்தை வந்து டெவலப் பண்ணிக்கணும்னு நான் சொல்றேன். உங்களுக்கு நம்ம இதிலே உட்காரணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்தது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது, அதை பண்ணலாம்.
ரைட்.